Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். யோகினியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். யோகினிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி வடிவம் இதையெல்லாம் பேசியிருக்கோம். இப்போது இந்தந்த யோகினியை இப்படியெல்லாம் வழிபட்டால் நம்மளுக்கு யூஸ் அப்படின்லாம் பேசியிருக்கோம். அப்போது திடீர் பணம் வரணும், டக்குன்னு நினச்சபடி பணம் வரணும், பணத்தை நம்மிடம் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு யோகினி கிட்ட நம்ம வேண்டலாம். யோகினி எப்படின்னா ரொம்ப சாந்த ஸ்வரூபி கிடையாது. ஆஹ் தாம் தூம்னு இருக்குவாங்கல்ல, அப்படி கேட்டோன்ன உடனே விடு விடுன்னு போகிறது வர்றது, கோவம் வந்தால் எக்ஸ்ட்ரீமாக கோவம் வர்றது, அந்த மாதிரியான கேரக்டர் தான் யோகினிகள். யோகினிகள் வந்து கடவுளுக்கு உதவுபவர்கள் யோகினிகள், சரியா? கடவுளின் வேலையாட்கள் மாதிரி. ஆனாலும் நம்ம அவர்கள்கிட்ட கேட்டோம்னா டக்கு டக்குன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தப்புன்னா தப்பு, அடின்னா அடி, தப்பு பண்ணால் தப்பு. இப்போ எப்படி கடவுள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தாய்மை உள்ளத்தோடு இருக்கும், அவங்களாம் அப்படி இல்லை, தப்புனா தப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. யோகினியெல்லாம் வந்து அதாவது எப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு கடவுள் குணமும் இருக்கும், மிருக குணமும் இருக்கும். தப்பு பண்ணால் பாரபட்சம் பார்க்காம தண்டனை கொடுக்கறது ஈக்குவலாக. அதனால தான் யோகினியை கையாளுபவர்கள் கொஞ்சம் யோசித்து கையாளணும். அதே மாதிரி கொடுக்கணுன்னா கொடுப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலே இருக்காது, நான் செய்யணும்னா செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நம்மளுக்கு டக்குன்னு பணம் தடை இருக்குது அப்படின்னும் போது எல்லாத்தையும் டமால் டிமில் டிமில் எல்லா தடையும் உடச்சி நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த யோகினியை நம்ம வேண்டிக்கலாம். இந்த யோகினியின் பேர் வந்து விக்டம்னா. இந்த விக்டம்னா வந்து நம்ம ஒரு இந்த சேன் பண்ணி விக்டம்னா விக்டம்னா சேன் பண்ணி எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு வந்து கொடு, என் தேவைகளுக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கு திடீர்னு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகினி. சட்டுன்னு எங்கேருந்து வரும் தெரியாது, டக்கு டக்குன்னு பணம் வரும், நம்மளுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிடும். அந்த மாதிரி கொடுக்கக்கூடியவள் தான் யோகினி. இந்த யோகினி கிட்ட நம்ம வேண்டும் போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ திடீர் திடீர் நடக்கணும் ஒரு விஷயம்னா இந்த யோகினியை வேண்டிக்கணும்.